Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் IRS அதிகாரியும் அரசியல் பார்வையாளருமான திரு சரவணகுமரனை வரவேற்கிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
america வுடைய அதிபராக ட்ரம்ப் அவர்கள் வருகிற 20ஆம் தேதி தான் பொறுப்பேற்க போகிறார். ஏற்கனவே அதிபராக இருந்தவர் முன்னாடி அதிபராக இருந்தபோது கனடா என்ற ஒரு நாட்டை நாடாக கருதி இருந்தார். ஆனால் இரண்டாவது முறை அதிபராக பொறுப்பேற்கிற தருவாயில் கனடா 51வது மாகாணமாக america வுக்கு இருந்தால் என்ன என்ற ஒரு சிந்தனை வலுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கருத்து சொன்னது மட்டுமல்ல, அந்த கனடாவை இணைத்து ஒரு வரைபடத்தை வெளியிடுறார். எப்படி நியாயம் அது?
இல்லை, அரசியலில் நியாயம் அநியாயம் அப்படின்னு நம்ம இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் பார்க்குறதில்ல. ஏன் பார்க்குறது இல்லைன்னா, ஐக்கிய நாடு சபை நீங்கள் என்ன 190 நாடுகள் உறுப்பினராக இருந்தால் கூட இந்த 5 நாடுகள் மட்டும் எந்த ப்ரொப்போசலையும் வீட்டோ பண்ணிடலாம். அது என்ன நியாயம்? இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை, india ஒரு ரெசல்யூஷன் கொடுக்குது, america வீட்டோ பண்ணுது. பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை, russia வீட்டோ பண்ணுது. எனக்கு ஒரு பிரச்சனை, சைனா வீட்டோ பண்ணுது. 5 நாடு தான் நியாயமானா அவனுக்கு என்ன வீட்டோ பவர்? ஸோ இன்டர்நேஷ்னல் எப்பயுமே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, நியாயம் அநியாயம் இல்லை, அன்னைக்கு இருக்கிற எக்கனாமி டெவலப்மெண்ட்டு, அன்னைக்கு இருக்கிற இராணுவ வலிமை, அன்னைக்கு இருக்கிற மக்கள் அமைப்பு, இதை வச்சு தான் ஒரு நாட்டோட பலம். அதை அடுத்த நாடு கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் தொடர்ந்து இருக்குது. ஒரு ரொம்ப வருஷமாக, ஒரு 50 ஆண்டுகளாக வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம், வேர்ல்டு வார் 2வில் வந்து Russia, USSR, America, France, England எல்லாம் ஒரே குரூப்பில் இருந்தாங்க. ஆப்போசிட்டில் ஜெர்மனு, ஜப்பான்லாம் இருந்தாங்க. இந்த 5 பேர் ரெண்டாக உடஞ்சிட்டாங்க. யூஎஸ்ஏ யூஎஸ்எஸ்ஆர் ஒரு கோல்டு வார் பீரியட்னு சொல்கிறோம். 2 பேர் கையிலையும் நியூக்ளியர் வார் ஒரு உச்சத்துக்கு வந்துருச்சு. நியூக்ளியர் இதுக்கு மேலே போனால் உலகம் அழிஞ்சிருக்குன்னு பொசிஷனில் 2 பேரும் நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 ஆண்டுகள் காலம் பார்த்திங்கன்னா அமைதியாக இருந்துச்சு, இந்த எல்லை பிரச்சனை இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இதை நான் பார்க்குறேன். இப்போ ஏன் வந்து அவர் சொல்கிறாரு, ட்ரம்ப் சொல்கிறது, இப்போ நான் அப்படி யோசிக்கிறேன். கனடாவிலேருந்து மக்கள் சார சாரையாக america வுக்குள்ளே மைக்ரேட் ஆக ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டு இப்போ நம்ம ஒட்டி ஒட்டி இருக்கிற ஸ்டேட்டு, ரொம்ப லென்த்தி பார்டர், ரெண்டுக்குமே வந்து ஒரே சீதோஷ நிலை, ஆல்மோஸ்ட்டு ஒரே கான்டினென்ட்டு. america கடுமையாக வளர்ந்துருச்சா, கனடா கடுமையாக வளரலையா? இவ்வளோ பேர் சாரசாரையாக ஏன் போகிறாங்க? அப்படி சாரசார போகிறவங்கள இமிகிரேஷன் நிப்பாட்டுறாங்க. இந்தியாவிலேருந்தும் gujarat லேருந்து ஒரு பெரிய குரூப்பு எப்படியாவது கனடா வழியாக america வுக்கு மைக்ரேட் பண்ணணும்னு ஒரு குரூப்பு.
இப்போ அப்புறம் ட்ரம்ப்புக்கு ஒரு ஆசை வந்திருக்கலாம், நீ இதெல்லாம் எங்கள் ஊருக்கு வரேன்னு ஆசைப்படுறல, உன் ஊர் நான் வந்துக்கிறேன், நான் america அனௌன்ஸ் பண்ணிடுறேன், நீ எதுக்கு இங்கே வரணும்? 51st state of US. இந்த 50 ஸ்டேட்டுங்கிறது American war of independence, civil war முடிஞ்சோடனே செட்டில் ஆகி ஃப்ரீஸ் ஆகிடுச்சு ஒரு பொசிஷன். அப்படின்னு ட்ரம்ப் ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் யோசிக்கிறேன்.
என்னோட சிந்தனை என்னன்னா, இது வலதுசாரி சிந்தனையாக பார்க்க வேண்டியிருக்குமோன்ற தோற்றம் வருது. ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குமே பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த எல்லைக்கோட்டை மாற்றியமைக்க முற்படுகிறார்கள். அகண்ட பாரதம் அப்படின்னு ஒரு சிந்தனை வருது. அப்போது ட்ரம்ப்புக்கும் இந்த மாதிரி வலதுசாரி சிந்தனை வந்து, இப்போ ஒரு நாடு உருவாகி விட்டது, அந்த நாட்டிலேருந்து பணக்கார நாட்டுக்கு வரணும்னு இடம்பெறுகிற மக்களுடைய எண்ணிக்கை உயரலாம், ஆசைப்படலாம். ஆனால் அதுக்காக ஒரு நாடு ஒரு சிக்கல் இருக்குது, ஏதோ ஒரு நிதி நெருக்கடி இருக்குது, ஏதோ ஒரு சிக்கல் இருக்கலாம். ஆனால் அந்த நாட்டை நீங்கள் வந்து இன்னொரு எங்கள் ஸ்டேட்டுன்னு சொல்லி அறிவிக்கிற அந்த எண்ணம் வலதுசாரி எண்ணமா
வலதுசாரினா அதிகப்படுத்துறது அகண்டது, இடதுசாரினா குறுகுறது அப்படிலாம் கிடையாது. இப்போ கூட இடதுசாரியில் பேசி பிரச்சனை ஆயிடுச்சு. சைனா இடதுசாரி தான், ஆனால் அருணாச்சல பிரதேசத்தில் ஆக்கிரமிக்கிறோம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. எல்லாத்துக்குமே உலக அரசியலை நாடு பிடிக்கும் ஆசை அலெக்சாண்டர் காலத்தில் ஆரம்பித்து தொடருது.
ட்ரம்ப் வரை தொடருது.
அப்படிதான் பார்க்குறேன். அதனால தான் நீங்கள் உங்களை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். நீ நியாயம், அப்போ நான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறேன், இப்போ நம்ம லேண்ட் நோட் எடுத்துட்டான், நான் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறேன் அப்படிலாம் நீங்கள் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் யோசிக்கக்கூடாது. இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் நீங்கள் வளமாக இருந்தால், எக்கனாமிக்கலாக இன்டர்டிபெண்ட்டாக இருந்தால், டிபெண்ட் ஆனீங்கன்னா நீங்கள் வீக் ஆயிடுவீங்க. இராணுவத்தில் இப்போ கனடாவில் இராணுவம் இருக்கா அவ்வளோ பெரிய ஸ்டேட்டுக்கு? இல்லை. ஒரு சின்ன ஆர்மி, ஒரு சின்ன போலீஸ் செட்டப்பு, எல்லாமே america தான் அவங்களுக்கு பாதுகாப்பு எல்லாமே. ஸோ இந்தமாரி வளர்ந்துட்டாங்க. திடீர்னு இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார், இப்போ இனிமேல் கனடாவில் அது எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க?
இல்லை, இப்போ மாலத்தீவுக்கு தனி இராணுவம் இல்லை, தனி போலீஸ். india தான் அங்கே இராணுவத்தை செட் பண்ணி அந்த நாட்டை பாதுகாத்துட்டு நினைச்சா india எடுத்துக்கலாம். ஆனால் அது நியாயமா?
இல்லை, அதுதான் அந்த நியாயமாங்கிற கேள்வியில் இன்னொரு நாடு இன்னொரு நாடை ஆக்கிரமிக்கக்கூடாதுன்னு nehru வந்து ஒரு பஞ்சசீல்னு ஒரு கொள்கை கொண்டு வர்றார். ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் ஆஃப் பார்டர்ஸ்னு ஒன் செட்டில் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இல்லைன்ட்டு. அதை இந்தியாவை தவிர உலக வரலாற்றில் யாருமே சொல்லலைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வெளியில் படையெடுத்து போகல இந்தியாவில், அதனால் உலக நாடுகள்லாம் நான் சைவமாக இருக்கல நீயும் சைவமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க, தப்புன்ற நான். ஸோ நியாயமாங்கிற கேள்வி பார்க்கக்கூடாது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில். இப்போ america எப்படி பார்க்குது? அமெரிக்க அதிபர் ஒன்று சொல்கிறாரு. இப்போ அவர் அதிபராக இல்லைன்னா நம்ம அதை கேஷுவல் எடுத்துக்கலாம். அவர் 20ஆம் தேதி அதிபராக பதவியேற்க போகிறாரு. இப்போ அதை வந்து கனடாவும் mexico வும் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இது உலக அரசியல் எப்படி இருக்குது, நம்ம india என்ன பண்ணணும், இப்படி தான் நம்ம யோசிக்கிறோம். இந்த நியாயம், தர்மம், அநியாயம் இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் கிடையாது. எந்த வார் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நடக்கிற எந்த வாரில் எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன்.
நியாயம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்தந்த மண்ணுக்குரிய விஷயங்களை அவங்கள பார்த்து நம்ம கற்றுட்டு அட்லீஸ்ட் நம்ம அந்த பிரச்சனைலாம் மாட்டாமல் இருக்கணும்னு india நினைக்கணும், இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கணும். வலுத்தவன் வைத்ததே சட்டம், அதுதான் நான் சொல்ல வர்றது.
உலக இல்லை இரண்டாவது இல்லை இல்லை கரெக்டு. 2 முறை உலகப் போர் நடந்து விட்டது. மூன்றாவது முறை போர் மூடக்கூடாது என்பதில் எல்லா நாடுகளும் இருப்பதாக நான் பார்க்கிறேன். இப்போ உக்ரைன் மேலே russia போர் தொடுத்த பிறகு பல நாடுகள் வந்து என்ன சொன்னாங்க, வேண்டாம் நிறுத்திடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன காரணம்னா, இன்னொரு நாடு மீது போர் தொடுப்பதை விரும்பாத நாடுகள் நிறைய இருக்கின்றன. 200 நாடுகளில் 180 நாடுகள் விரும்பலை. ஆனால் இப்போ america வுக்கு என்னன்னா, நீ பக்கத்து நாடு ஏதோ சிக்கல் இருக்குது, நீங்கள் வரவில்லை என்றால் நீங்கள் வந்து போய் எடுத்துக்கலான்ற ஒரு அட்வான்டேஜ் ஏன் கொடுக்கணும்?
இல்லை, இப்போ கனடா மக்கள், இப்போ நான் சொல்கிறேன் ஆச்சரியப்படுவீங்க. ஒருவேளை பிளபிசைட் நடத்துகிறாங்க கனடாவில், யூஎஸில் 51 ஸ்டேட்டாக மாறிக்கலாமான்னு, அந்த மக்கள் 51% ஓகேன்ட்டு என்ன பண்ணுவீங்க?
gujarat தில் ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோமே, மக்கள் வந்து america வில் சேர்ந்துடுறோம் அப்படின்னா மோடி விட்டுருவாரா? இந்திய மக்கள் விட்டுருவாங்களா?
உங்களுடைய டெமோக்ரஸியோடைய அடித்தளமே அதான். மக்கள் எந்த பக்கம் விரும்புகிறாங்களோ அந்த பக்கம் அந்த மண்ணை சேர்க்கணுங்கிறது தான். ஆனால் அது நிறைய இடத்துல நடக்கலை. நான் என்ன சொல்ல வரேன், யூஎஸோடைய அதாவது அக்ரஷனான்னு கேட்டால் ஆமாம், அவங்க எக்கனாமிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, மிலிட்ரி சூப்பர் பவரு பண்ணுறாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் இது ஒரு நிகழ்வு, இது தொடர்ந்து நடக்கிற நிகழ்வு. இப்போ mexico வுக்கு சொன்னார், உடனே mexico ரியாக்ட் பண்ணுறாங்க. இவர் mexico பேயா அமெரிக்கன் பேயா மாத்திரன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க,
ஏற்கனவே வந்து mexico இருக்கிற பகுதியை வந்து அமெரிக்க வளைகுடா மாற்றணும்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னதாக தகவல் வந்தது. அதுக்கு வந்து mexico வுடைய அதிபர் கிளாடியா ஷீன்பாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே mexico நாட்டினுடைய பகுதிகளாக இருந்த Texas, Arizona, Nevada, New Mexico, California இத்தனை மாநிலங்கள் america எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இது உண்மையாக நமக்கு தெரியல.
இல்லை உண்மையானா இந்த ஒரிஜினலாக அமெரிக்கன் நார்த் அமெரிக்கன் கான்டினென்ட் ஓனர் வந்து ரெட் இண்டியன்ஸு. அவங்க ஒரு 4 ரேஸாக பிரிஞ்சு 4 கிங்டமாக பிரிஞ்சு, அதாவது நம்ம மகாபாரத போரோட ஒரு 100 1000 போர் நடத்தியிருப்பானுங்க. ஆக்ஸ் இண்டியன்ஸு ஒரு 4 குரூப் இருக்காங்க. 4 குரூப்புக்குள்ளே தீராத சண்டை, என்டையர் நார்த் அமெரிக்கன் கான்டினென்ட் ஃபுல்லாக. இவங்க கொலம்பஸ் அன்ஃபார்ச்சுனேட்டாவோ ஃபார்ச்சுனேட்டாவோ எங்கள் லேண்ட் ஆனார், யூரோப்பியன்ஸ் போனாங்க. அதை எடுத்துகிட்டு இந்த ரிசர்வேஷன் பயன்படுத்துகிறோமே அந்த வார்த்தை, இந்த ரிசர்வேஷன் வார்த்தை முத முதல்ல america வில் வந்தது எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு எஜுகேஷனுக்கு இல்லை, இடத்துக்கு. கடைசியில் ரெட் இண்டியன்ஸ் வந்து எனக்கு ஏதோ இடம் கொடுப்பான்னு சொன்னோன்னா ரிசர்வ்டு ஏரியான்னு ஒன்று கொடுத்தாங்க. அதான் ரிசர்வேஷன். அந்த ரெட் இண்டியன்ஸ் கொடுத்தாங்க. இவன் என்டையர் அலாஸ்காலேருந்து கீழே வரைக்கும் இருக்கான், mexico வரைக்கும் இருக்கான் இந்த ரெட் இண்டியன்ஸு. இப்போ அவன் தான் ஒரிஜினல் ஓனர். இப்போ அவன் சைடில் போயிட்டான். இப்போ அதுக்கப்புறம் america வந்து பிரிட்டிஷ் கீழே தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு ஒரு லாங் பீரியட். அதனால தான் அமெரிக்கன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் சொல்கிறோம். 2 பேரும் ஒயிட்ஸ் தான்.
இவனில் வந்து யூரோப்பியன்ஸ் இருந்தால் ஸ்பெயின், இத்தாலி, பிரிட்டிஷு எல்லாம் இருந்தானுங்க, ஃப்ரான்ஸ் எல்லாருமே இருந்தானுங்க. நம்ம america வில் பிரிட்டிஷ் கீழே இருந்துச்சு ஆக்சுவலி அது. ஸோ இவங்கெல்லாம் 4 பேரும் சேர்ந்து அந்த பாஸ்டன் டீ பார்ட்டின்னு ஒரு பார்ட்டியில் சண்டையாகி வார் ஆரம்பித்து லோக்கலில் வார் நடந்து they won the war and they formed state. அப்போ they formed all this 50 states one by ஒன்னாக இதெல்லாம் அலைன் பண்ணி அவங்க ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் இன்னுமே அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் america ன்னு சொல்கிறதுக்கு காரணம், அங்கே ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனி கான்ஸ்டியூஷன் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனி கொடி இருக்குது, ஒவ்வொரு எக்ஸப்ட் ஃபியூ சப்ஜெக்ட்ஸு அவனுக்கு தனி ஃபுல் கண்ட்ரி. அவன் நம்ம யூனியன் ஆஃப் india, நம்மளது யூனியன் ஆஃப் india, அவனது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் america, ஸ்டேட்ஸோட யுனைடெடான america. நம்ம வந்து இந்தியாங்கிற யூனியனில் இருக்கிற ஸ்டேட்ஸ். இதுதான் இப்போ அந்த பஞ்சாயத்து கொஞ்சம் தமிழ்நாட்டில் ஓடுது, அதை விட்டுருங்க. ஸோ இப்படிகள் வந்த மாநிலங்களில் ஒரு கலாச்சார ரீதியாக mexico தனியாகவும் கனடா தனியாகவும் பிரிஞ்சிருச்சு. முன்னாடி கனடா வந்து ரொம்ப ஸ்கேர்சி பாப்புலேட்டட் ரீஜன், ரொம்ப கோல்டு ஜாஸ்தி, மேலே போக போக அதிகமான ஃபாரஸ்ட்டு, மேஜராக வுட் இண்டஸ்ட்ரியில் தான் கனடாவில் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ தான் ஒரு 4 சிட்டிஸ் டெவலப் ஆயிருக்கு, நீங்கள் கோஸ்டலில் பார்த்தா தெரியும். சரியா? mexico வோட கல்ச்சர் டோட்டலாக இன்றைக்குமே வேறு, இன்றைக்கி நீங்கள் நிறைய நம்ம இந்தியன் நேம்ஸ் பார்ப்பீங்க. பாண்டியாங்கிற நேம்லாம் mexico அந்த ஏரியாவில் பாப்புலர். mexico வுக்கும் நடுவில் இருக்க அந்த வெஸ்ட் இண்டீஸ் ஐலண்ட்ஸ் இருக்க, இங்கெல்லாம் வந்து நம்ம பாண்டியாங்கிற நேம் இதெல்லாம் பாப்புலர். அங்கே ஒரு 2-3 கிங்டம் இருந்துச்சு. மாயான் அந்த பஞ்சாயத்துலாம் அங்கே தான் மாயான் சிவிலைசேஷனு, அதுக்கப்புறம் இன்கா கிங்டம், ஒரு 3-4 கிங்டம், பெரிய பெரிய கிங்டம் அங்கே இருந்தது. அதெல்லாம் யூரோப்பியன்ஸ் ஒரு 14-15 செஞ்சுரியில் அடித்து காலி பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிலாம் ஃபார்ம் ஆகி ஒரு காரிடார் ஃபார்ம் ஆகிடுச்சு. இன்ஃபேக்ட் mexico வுக்கும் யூஎஸ்க்கு நடுவில் மைக்ரேஷன் ஆகக்கூடாது, ஃபென்சிங் போடுவேன்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தார். அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணாங்க, அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. இப்போ அவங்க எனக்கு என்னமோ அவர் மைக்ரேஷனை தடுக்கிறதுக்காகத்தான் ரிவர்ஸில் இப்படி சொல்கிறாரோ, நீ வேணா உன்னை ஸ்டேட்டை சேர்த்துக்கிறேன்,
இங்கே இருந்துருங்க, எதுக்கு மைக்ரேட் உள்ள ஊடுருவுறீங்க?
எதுக்கு நான் ஃபென்சிங் பண்ணணும், என் ஸ்டேட்டில் உன்னை சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, இப்போ அவங்கெல்லாம் பின் வாங்கும்போது அப்போ என் கூட வராத அப்படின்னு சொல்கிறதுக்கு பண்ணுறாரா அப்படிங்கிறதான் என்னோட பார்வையாக இருக்கிறது.
இப்போது எனக்கு இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு நாடுக்கும் ஒரு இறையாண்மை இருக்கும். அது வந்து சமரசம் செய்து கொள்வதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த நாட்டுடைய மக்கள். இப்போ உக்ரைன் பாருங்கள், ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து யூஎஸ்எஸ்ஆரில் இருந்தது தான். பிரிந்த பிறகு அங்கே சேருவதற்கு அங்கே மனம் இல்லைல்ல. இப்போ அவங்க ஏதோ ஒரு திட்டம் கொண்டு வந்தால் கூட உக்ரைனில் இவங்க வந்து தடுக்கிறாங்க. அவன் ஒரு ஐக்கிய நாடு பாதுகாப்பு சபை இல்லை வந்து ஒரு நேட்டோ படை வைத்துக்கொள்ள வேண்டும் என்றாலும் பக்கத்து நாட்டுடைய அனுமதி தேவை என்ற ஒரு மனநிலையை வந்து அந்த நாடு, ஏன்னா அது ஒரு வல்லரசு, நேட்டோ படை நீ எதுக்கு வச்சுக்கிற, அங்கே வைக்காதன்றான். அப்போது இப்படி ஒரு russia வந்து வல்லரசிலிருந்து விலகி இருந்தாலும் வல்லரசாக காட்டிக்கொள்கிறது. இப்போ america தான் ஏகபோக வல்லரசு.
அங்கே russia வில் ஏகப்பட்ட லேண்ட் இருக்குது.
இருந்தாலும் russia வுக்கு உக்ரைனுக்கு இருக்க பிரச்சனை ஒரு சின்ன லேண்டு, ஒரு சின்ன கிரிமியான ஒரு சின்ன லேண்டு, ஒரு சின்ன பஞ்சாயத்து, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய வார். நான் தான் சொல்கிறேன், லேண்டோட இம்பார்ட்டண்ட் அது. நாடு பிடிக்கும் ஆசை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. கடலுக்கு பேர் வைக்கும் ஆசை. இப்போ australia சொல்லிகிட்டே இருக்காங்க, indianocean எதுக்கு வைக்கிறீங்க, ஆஸ்திரேலியன் ஓஷன் பேர் வைங்க, நான் தான் பெரிய கான்டினென்ட்டு, அவன் india சின்ன கண்ட்ரின்னு. indianocean ஏன் பேர் இருக்குது? Historical significance. ஹிஸ்ட்ரியில் நான் 1000 வருஷம் இந்த ஓஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு ட்ரேடர்ஸ்லாம் indianocean indianocean எனக்கு அவன் பேர் கொடுத்தான், நான் கொடுக்கல. இன்றைக்கி நம்ம மான்சூன் சொல்கிறோம், அந்த மான்சூனுங்கிற பேர் எங்கேருந்து வருது? நம்ம அரேபியன் ட்ராவலர்ஸு அரேபிக் வேர்டில் மாவுசம்னா காற்றுன்னு அர்த்தம். ஃபோக்கஸ்டான விண்டுக்கு பேர் மாவுசம், அதனால் மான்சூன் தான் இன்றைக்கி நம்ம பேர் வச்சுட்டு இருக்கோம். திடீர் நாளைக்கு என் பேர்லாம் வைக்காதடா, நீ பேரை மாற்றுன்னு சொன்னால் என்னுடைய ஹிஸ்ட்ரி, என்னுடைய ட்ரெடிஷன், என்னுடைய கண்ட்ரோல் போயிடுதுல்ல. இந்த ஆசை எல்லா நாட்டுக்கும் உண்டு. நாடு பிடிக்கிற ஆசை இன்னும் இருக்கிறது. india கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் தான் நான் பார்க்குறேன்.
ட்ரூடோ வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கார். கனடாவுடைய முன்னாள் அதிபர் ரிசைன் பண்ணிட்டாரு. ஆனால் அதுக்கு வந்து ட்ரம்ப்போட எலான் மஸ்க் ஓடி வந்து சொல்கிறாரு, கமெண்ட் அடிக்கிறார், நக்கல் பண்ணுறார்.
ட்ரூடோ வந்து கனடா மக்கள் எப்போதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ரெண்டு பார்டர் இருக்கிறதுனால தான் ரெண்டு நாட்டு மக்களும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்காங்க, ட்ரேடு நல்லா ஒரு ஒற்றுமை இது இருக்குது அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். mexico அளவுக்கு நெகட்டிவாக போடல. ஆனால் எலான் மஸ்க் வந்து தான் கவர்னராக இருந்தீங்க, இப்போ கவர்னர் இல்லை அப்படின்னு ஒரு, அதாவது பிரசிடென்ட்டுன்னு சொல்ல கவர்னருங்கிற வேற ரொம்ப கான்சியஸாக யூஸ் பண்ணுறாரு. 51st ஸ்டேட்டுங்கிற மீனிங்கில் என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷனுமே அதில் ஏதோ ஒரு ட்ரம்ப்பாக இருக்கட்டும், எலான் மஸ்காக இருக்கட்டும், இந்த இப்போ எல்லாம் அவங்களோட ஒரு டீம் தானே வரப்போகிறாங்க பதவிக்கு. ஸோ இவங்க எல்லாருமே இந்த விஷயத்த ஒரு ஒரு பார்வையில் பார்க்குறாங்க. எனக்கு தோன்ற ஒரு பார்வை அதில் அவங்க சீரியஸாக அந்த கனடாவை 51 ஸ்டேட்டுன்னு அங்கீகரிக்க மாட்டாங்க. இந்த மைக்ரேஷன் கனடாவிலேருந்தும் mexico லேருந்தும் அதை தடுக்கணுங்கிற ஆர்வத்தில் ஒரு ரிவர்ஸ் கேம் ஆடுறாங்களான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ america வுக்கு mexico வளைகுடா, america வளைகுடான்னு பேர் வைக்கிறேன்னு ட்ரம்ப் ஒரு ஆசையை வெளியிட்டிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு ஆசை இருந்தால் அவர் paceficocean American ocean announce பண்ணால் யார் தடுக்க போகிறா? பசிபிக்ங்கிற பேர் சைனாவோட பேர் கிடையாது, ஜப்பானோட பேர் கிடையாது, america வோட பேரும் கிடையாது. அது ஏதோ பேர் வந்தது ஹிஸ்ட்ரியில். அது அமெரிக்கன் ஓஷன் மாத்திரம் யார் அப்ஜெக்ட் பண்ண போகிறா? யாரோட பேரும் காணாமல் போகல. இந்தியன் ஓஷனாவது இந்தியன் பேர் காணாமல் போகுது. அட்லாண்டிக்கும் பசிபிக்கும் என்ன ப்ராப்ளம்? america ன்னு வச்சுக்கலாமே. அதுக்கு பேரை பற்றி யோசிக்காமல் மெக்சிகன் வளைகுடாவை பற்றி பேசுகிறாருன்னா மைக்ரேஷனுக்கு எதிராக ஒரு டஃப் ஸ்டாண்ட். ஏற்கனவே அவங்க மைக்ரேஷனுக்கு எதிராக ஒரு டஃப் ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. america வில் இருக்க வேலையெல்லாம் எடுத்துடுற, காசெல்லாம் போயிடுது, இந்த H1B விசாலாம் கண்ட்ரோல் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுனால இந்த நாடு பிடிக்கிற ஆசையினால் இதை சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறத விட மைக்ரேஷனு ரிவர்ஸ் மெத்தடில் என் ஊருக்கு நீ ஃபென்சிங்கை கிராஸ் பண்ணி வர்ற, டேங்கர் வழியே வர்ற, சீ வழியாக எஸ்கேப் ஆகி வர்ற, கனடா வழியாக எஸ்கேப் ஆகி உள்ளே வர்ற, ஸோ நான் உன்னைய சேர்த்துட்டா நீ என்ன ஆக போகிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நான் உங்களோட சேர மாட்டேன்னு கனடா பின்னாடி போச்சுன்னா மைக்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸ் ஆகும், நிற்கும், ஒரு எனிமிட்டி வரும். இவர் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, அந்த ஒரு எனிமிட்டி வந்து நிற்கும். இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாமா? ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம சொல்கிறோம், இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாமாங்கிறதா என்னோட.
இல்லை, ஒரே கடைசி கேள்வி, இந்த ட்ரம்ப்போடைய இப்படி வரைபடம் மாற்றி வெளியிட்டதற்கு உலக நாட்டில் எந்த நாடுமே வந்து ஒரு கருத்து பதிவில்லை, ஏன்?
உலக பஞ்சாயத்து இன்றைக்கி வந்து நம்ம உள்ளூர் பஞ்சாயத்து மாரி இருக்குது. எப்படி அந்த காலத்தில் கிராமத்தில் 5 நாட்டாமா உட்காந்துக்கிட்டு தீர்ப்பு சொல்லுவாங்களோ அதுமாரி ஐக்கிய நாடு சபையில் 5 பேர் தான் உட்காந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. இன்னொன்று, ஆர்மி ரீதியாகவும் எக்கனாமி ரீதியாகவும் நீங்கள் america வை எதிர்க்கிறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. முன்னாடி india ஏதாவது பஞ்சசீல் குழுன்னு பேசுவாங்க, இப்போ அதெல்லாம் பேசுறதில்ல. நானும் தேவையில்லைன்றேன், நமக்கு எதுக்கு வம்புன்றேன். america வில் இருக்க பிரச்சனை நம்ம பிரச்சனையே அருணாச்சல பிரதேச பிரச்சனை இருக்குது. ஸோ இது அநியாயமா என்று கேட்டால் அரசியல் ரீதியாக இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் அநியாயம் என்ற வார்த்தை கிடையாது. எப்படி அந்த காலத்தில் சொன்னாங்க, land is measured by not yards but by swords. இப்போ தான் நம்ம யார்டில் மெஷர் பண்ணுறோம் சர்வேயரை வச்சு. அதுக்கு முன்னாடி வாள் தான். எந்த ராஜா வந்தானோ அவனுக்கு தான் எல்லா லேண்டும் சொந்தம். அதுக்கப்புறம் அவன் பிரித்து கொடுக்குறது தான் land. Land is measured by swords. சண்டைக்கு அவன் கூட இருந்தான், நான் அவங்க கூட இருந்தான், எனக்கு எப்போ அந்த 50 ஏக்கர் வச்சுக்கணும்னு கொடுத்துருப்பான்.
ஏற்கனவே ஒரு வாரால கடல் வணிகம் வந்து தட்டுப்பாடாகிவிட்டது. உக்ரைனுடைய போர் மூலமாக பல நாடுகளுக்கு தேவையான கடல் வணிகம் தடைப்பட்டது. 2 மாத கடல் வணிகம் 4 மாதமாகிவிட்டது, இறக்குமதி ஏற்றுமதி. ஸோ மீண்டும் ஒரு america கையில் எடுத்ததுன்னா ரொம்ப சிக்கலாகும். எனவே இன்னொரு முறை போர் என்று வராமல் இருக்கும் தான் என்னுடைய இந்த விவாதத்தினுடைய நோக்கம்.
இல்லை, வார் வந்து இன்னொரு பலமான ஒரு எதிராளி வராத வரைக்கும் வார் வரப்போகிறது இல்லை, அதுக்கான சூழ்நிலை இல்லை. இன்னொரு வார் உலகத்தை அழிக்கக்கூடிய வாராக தான் இருக்கும். ஏன்னா 8000 நியூக்ளியர் ஹிட்ஸ் இருக்குது 2 பேர்ட்டையும், america ட்டையும் russia ட்டையும். 8000னா அந்த உலகத்தை ஒரு 100 முறை அழிக்கலாம். 100 முறை இந்த உலகத்தை அழிக்கலாம் அந்த நியூக்ளியர் பாம்பை வச்சு. அவங்க 2 பேர்ட்ட இருக்கிறது, மிச்சம் 3 பேர்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நம்மகிட்ட ஒரு 1000 இருக்குது, இவங்ககிட்ட 1000 1000 வச்சுருக்கானுங்க. ஏன்னா அதை வச்சுட்டு 100 முறை இந்த உலகத்தை அழிக்கலாம். இன்னொன்று, நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த வாராக இருந்தாலும் மக்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா interdependency of the world வந்து இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி. செகண்ட் வேர்ல்டு வாரில் யூரோப்பில் வாரனால இந்தியாவுக்கு எந்த லாஸும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு இட்லி தோசை சட்னி சாம்பார் எங்கேயும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஆலிவ் ஆயில் ஆரம்பித்து நமக்கு எல்லா பஞ்சாயத்துலேயும் நம்ம இன்றைக்கி டிபெண்டன்சி, கார்ன்ஃப்ளாக்ஸு எல்லாமே இன்டர் டிபெண்டன்சி ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அது மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இதில் வந்து ஐக்கிய நாடு சபைகளில் உலக நாடுகள் அக்கறை எடுத்து ஒரு அமைதியை கொண்டு வருது. பஞ்சசீல் கொள்கை தான் பெஸ்ட்டு கொள்கை nehru கொடுத்தது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பட் அதை வந்து இந்தியாவை தவிர யாரும் மதிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய வாதம்.
நம்முடைய விவாதத்தினுடைய மூலப்பொருள் வந்து இன்னொரு போர் வந்து இந்த உலகத்தை பயமுறுத்தக்கூடாதுன்னா இந்த அரங்கத்திற்கு வந்து நல்ல தகவல்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக வந்து australia வந்து இந்திய பெருங்கடலை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இருக்கிற தகவலாக சொல்லியிருக்கீங்க. இன்னொரு விவாதத்தில் விரிவாக விவாதிப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.